வணக்கம் நண்பர்களே. இது இந்தி திணிப்பு அல்ல, மொழி திணிப்பு கிடையாது, இந்தி திணிப்பு கிடையாது. விருப்ப மொழி தான் இந்தி, கட்டாயம்லாம் கிடையாது. அதை தான் வந்து தேசிய கல்விக் கொள்கை வலியுறுத்துது அப்படின்றது தான் நம்முடைய சங்கி சகோதரர்களுடைய வாதமாக இருக்குது. ஆனால் எளிய பிள்ளைகளுக்கு, தமிழர்களுக்கு, பாமர மக்களுக்கு சில விடயங்களை மட்டும் நான் எடுத்து சொல்கிறேன். அவங்க சொல்கிறது ஒன்றா இருக்கும், செயல்முறைக்கு வருகின்ற பொழுது, செயல்படுத்துகின்ற பொழுது அது வேறு ஒன்றாக மாறி இருக்கும். கல யதார்த்தம் வேறு ஒன்றாக இருக்கும். அந்த கல யதார்த்தம் தான் இந்தி திணிப்பாக இருக்கின்றது அப்படின்றத புரிந்து கொண்டு தான் எல்லாரும் எதிர்க்கிறாங்க. சரி, நான் உதாரணமாக சொல்கிறேன் பாருங்கள். இப்போ தென் மாநிலத்தை சார்ந்தவர்களுக்கு போதிய அளவு ஆங்கில புலமை இருக்குது. ஆங்கிலத்தில் பேசவும் புரிந்து கொள்ளவும் முடியும். சரிங்களா? ஆங்கிலேயர்கள் அளவுக்கு இல்லைனாலும் நம்மளால் ஓரளவுக்கு அதை வைத்து வந்து சமாளிக்க முடியும், பேச முடியும், புரிந்து கொள்ள முடியும். அப்போ நான் வந்து ஒரு கர்நாடகாவோ ஆந்திராவோ கேரளாவோ போகிறேன் அப்படின்னா, ஒன்று ஆங்கிலத்தில் பேசி என்னால் அவங்க கூட உரையாட முடியும், புரிந்து கொள்ள முடியும். இதே நான் வந்து வடக்கு பக்கம் நோக்கி போகிறேன், இந்தியை பெரும்பான்மையாக பேசக்கூடிய மாநிலங்களை நோக்கி போகிறேன் அப்படின்னா அங்கேயும் என்னால் ஆங்கிலத்தில் பேச முடியும். ஆனால் அந்த ஆங்கிலத்தை பேசுவதற்கோ புரிந்து கொள்வதற்கோ அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு போதிய அளவு அந்த ஆங்கில கல்வி கற்பிக்கப்பட்டிருக்கான்னா அப்படி கிடையாது. அப்போ அவங்களுக்கு ஆங்கிலம் அந்த அளவுக்கு தெரியாது, இந்தியில் தான் பேசி ஆகணும். இப்போ தென் மாநிலத்தை சார்ந்தவர்களுக்கு என்ன பண்ணுவாங்க, நம்ம ஏற்கனவே இங்கே தொடர்பு கொள்கிறதுக்கு, பேசுகிறதுக்கு, பக்க அண்டை மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்களோட பேசுகிறதுக்கு ஆங்கிலம் இருக்குது, போதுமானதாக இருக்குது. இப்போது அடிப்படையில் என்ன பண்ணுவாங்க, அப்போது நம்மளுக்கு தேவைன்னா ஹிந்தி தான் கற்றுக்கிறது ஒரு அர்த்தமுள்ளதாக இருக்கும். ஏன்னா அண்டை மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்களோடு பேச ஆங்கிலமே நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்குது. அங்கேயும் கல்வி அறிவு இருக்குது, இங்கேயும் கல்வி அறிவு இருக்குது. அப்போ நான் போக போகிறதில்ல, ஒரு கன்னடம் படிக்கணும், மலையாளம் படிக்கணும், தெலுங்கு படிக்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. ஏற்கனவே ஆங்கிலம் வந்து எனக்கு உதவி செய்யுது. அப்போ நான் என்ன பண்ணுவேன், இயல்பாக நான் என்ன பண்ணுவேன், படித்தே ஆகணும். ஒரு மொழி நான் படித்தாகணும். மூணாவதாக ஒரு மொழியை தேர்ந்தெடுத்து நான் படித்தே ஆகணும். அது ஏதாவது ஒரு இந்திய மொழியாக இருக்கணும். அப்போ நான் என்ன பண்ணுவேன், வேறு வழி இல்லாமல் ஹிந்திக்கு தான் போயாகணும், ஹிந்தி தான் படித்தாகணும். அந்த மொழி தான் இப்போ கற்றுக்க வேண்டிய ஒரு சூழல் தானாக உருவாக்கப்படுகிறது, உருவாகும். இதுதான் கலை யதார்த்தம். இதை புரிஞ்சிக்கிட்டு தான் நீங்கள் மொழியை திணிக்க வேண்டாம் அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டு. இது தேவையில்லாத பாட சுமை, சரிங்களா? அடுத்தது இரண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா 20க்கும் மேற்பட்ட இந்திய மொழிகள் வந்து இருக்குது விருப்ப மொழி பட்டியலில். இவங்க படிக்கணும் அப்படின்னா இந்த இந்திய மொழிகளில் ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுத்து படிக்கலாம் அப்படின்றதான் கல்விக் கொள்கை சொல்கிறது. ஆனால் இத்தனை மொழிகளுக்கும் இவங்க ஆசிரியர்கள் நியமிப்பார்களா, முறையாக அதை செயல்படுத்துவார்களா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன் அப்படின்னா ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய தமிழ் வழி கல்வியோ ஆங்கில வழி கல்வியோ பிற பாடங்களுக்கோ போதிய ஆசிரியர்களில் பற்றாக்குறை தான் இங்கே நிலவுது நம்ம பார்க்க முடியுது. பகுதி நேர ஆசிரியர்களை வைத்து கூட இங்கே பாடம் நடத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றது. இதுவும் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆசிரியர்களுக்கு ஊதியம் தர்றதுக்கு கூட காசு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறதும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அரசாங்கம் அதுதான் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போது இருக்கின்ற ஏற்கனவே நடைமுறையில் இருக்கின்ற பாடங்களை பயிற்றுவிப்பதற்கே இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா போதிய ஆசிரியர்கள் இல்லை. கட்டமைப்பு கூட வந்து பார்த்திங்கன்னா அரசு பள்ளிகளுடைய கட்டமைப்பு மிகப்பெரிய வரவேற்கத்தக்க அளவிலேயோ இல்லை போதுமான அளவிலேயோ கிடையாது. அப்போ ஏற்கனவே நமக்கு ஒரு சிக்கல் இங்கே இருக்குது, போதிய ஆசிரியர்கள் இல்லை இருக்கின்ற பாடங்களுக்கு அப்படின்னும் போது, புதுசாக நான் வந்து 22 மொழிகள் 24 மொழிகள் கிட்ட நான் கொண்டு வந்து தரேன் மூணாவது மொழியாக, உனக்கு பிடிச்சது நீ படிச்சுக்கோ அப்படின்னா இது எவ்வளவு பித்தலாட்டம், எவ்வளோ பெரிய ஒரு மோசடி. நீங்கள் எப்படி தருவீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு பள்ளிக்கூடம் இருக்குன்னா வெறும் அந்த மொழி பாடத்தை கற்பிப்பதற்கு மட்டும் நீங்கள் 22 24 மொழிகள் இருக்குது அப்படின்னா அத்தனை மொழிகளுக்கு நீங்கள் ஆசிரியர்களை போடுவீங்களா? இது யார் காதில் பூ சுற்றுற வேலை சொல்லுங்கள் பார்ப்போம். முடியாது. தனியார் பள்ளியிலே கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியை தான் கற்பிக்கிறாங்க மூன்றாவது மொழியாக. தமிழ், ஆங்கிலம் இரண்டில் ஏதாவது வந்து பயிற்று மொழி, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது மொழி, மூன்றாவது மொழியாக வந்து இந்தியை தான் படித்தாகணும் நீங்கள். அப்படி இல்லைனா இரண்டாவது மொழியாக இந்தியை தேர்ந்தெடுத்துட்டு மூன்றாவது மொழியாக வந்து நீங்கள் விருப்ப பாடமாக தமிழ் மொழியை படித்தாகணும் ஆங்கில வழி கல்வி. அப்போது ஏற்கனவே இருக்கிற 99 விழுக்காடு பள்ளிகளில், சிபிஎஸ்சி பள்ளிகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹிந்தி தான் கற்பிக்கப்படுது. வேறு ஏதாவது ஒரு மொழி, எனக்கு ஹிந்தி வேண்டாம், எனக்கு ஹிந்தி பிடிக்கல, இல்லை ஹிந்தி எனக்கு தேவையில்லை, அது தவிர்த்து வேறு எதனா ஒரு மொழியை நான் படிக்கணும் அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் 99 விழுக்காடு சிபிஎஸ்சி பள்ளிகள் இல்லை. ஏதாவது 1 2 பள்ளிகளில் தான் அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போது தனியார்கள் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்களிலேயே கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுதான் நிலைமை. அவங்களாலேயே வந்து பல மொழிகளை வந்து கற்றுத்தர முடியாது. அவங்களுக்கு அதற்கான நிதி ஒதுக்கீடோ ஆசிரியர்களை வந்து நியமிப்பதோ நிறைய நடைமுறை சிக்கல்லாம் இருக்குது. ஆனால் ஒரு அரசாங்கம் வந்து நான் வந்து 22 மொழிகளுக்கு மேலே கற்றுக் கொடுக்குறேன் விருப்ப மொழியாக, நீங்கள் தேவைப்பட்ட மொழியை எடுத்து படிச்சுக்கலாம் அப்படின்றது எப்பேற்பட்ட ஒரு ஏமாற்று. நிச்சயமாக அதை அவங்க செய்ய மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஏதாவது கணக்கு காமிக்கணுன்றதுக்காக 1 2 பள்ளிகளில் மிக சொற்பமான பள்ளிகளில் வந்து பல மொழிகளுக்கு பல பயிற்சி ஆசிரியர்களை வந்து போடுவாங்க. பெரும்பாலான பள்ளிகளில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஹிந்திக்கு தான் போதிய ஆசிரியர்களை அவங்க நியமிப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஹிந்தியை கற்றுக்குங்க, அதுக்கு தான் ஆசிரியர்கள் இருக்காங்க, கரெக்டாக இருக்கும், சரியாக இருக்கும். பிற மொழிகள் யாராவது கேட்டிங்க அப்படின்னா இல்லை அதற்கு ஆசிரியர் இல்லை, இன்னும் நியமனம் பண்ணல, இனிமேல் தான் நியமனம் பண்ணுவாங்க, வந்தால் தான் உண்டு, நீங்கள் ஹிந்தியை எடுத்துக்கங்களேன், அதான் நம்ம வடக்க போய் பேசுகிறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும், மற்ற மொழிகள் எதற்கு அப்படின்னும் இயல்பாக சொல்லப்படும். ஒன்று, அந்த சங்கி தன்மை சார்ந்த ஆசிரியர்கள், அந்த சித்தாந்தத்தை சார்ந்தவர்கள் உள்ளே இருந்தாங்க அப்படின்னா நம்ம எதுவுமே சொல்ல வேண்டாம், அவங்க இந்தியை தான் முன்மொழிவாங்க, மூன்றாவது பாடமாக எடுத்து படிங்க அப்படின்னு நிர்பந்தம் செய்ய போகிறாங்க மறைமுகமாக. ஒருவேளை அங்கே சூழல், அந்த கட்டமைப்பு, அங்கே இருக்கக்கூடிய வசதிகள் எதுவும் சரியாக இல்லை, வாய்ப்புகள் சரியாக இல்லை, இந்திக்கு மட்டும் தான் போதிய ஆசிரியர்களை நியமனம் பண்ணியிருக்காங்க, பிற மொழிகளுக்கு போதிய ஆசிரியர்கள் இல்லை அப்படின்னா என்ன நடக்கும்? அவங்க எந்த ஒரு சித்தாந்தத்தை சாராத ஆசிரியர்களாக இருந்தாலும், அல்லது இடதுசாரி சித்தாந்தத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், திராவிட மாடலை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தாலும், தமிழ் தேசியத்தை பின்பற்றக்கூடிய ஆசிரியர்களாக இருந்தாலும், மூன்றாவது ஒரு பாடம் படித்து தான் ஆகணும். அந்த மூன்றாவது பாடங்களில் இந்திக்கு மட்டும்தான் ஆசிரியர் இருக்கிறார் அப்படின்னா படிப்பா இந்தியன் தான் சொல்லி ஆகணும். அதை வந்து மறுக்க முடியாது, வேறு வழியும் கிடையாது. அப்போ மைய அரசு, ஒன்றிய அரசு செயல்படுத்த நினைப்பது இதைத்தான். அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க, நீங்கள் எந்த விருப்ப மொழியை வேணாலும் எத்தனை மொழி நாங்கள் தரோம், அதுலேருந்து ஏதாவது ஒன்று படிச்சுக்கலாம்னு அவங்க சொல்லுவாங்க, நல்லா வக்கனையாக சொல்லுவாங்க. ஆனால் யதார்த்தத்தில் அப்படி இருக்காது. ஹிந்திக்கு மட்டும் தான் ஆசிரியரை போடுவான், நீ ஹிந்தி மட்டும் தான் படிச்சாகணும். எல்லா இந்தியர்களும் ஹிந்தி கற்று முடித்த பிறகு என்ன நடக்கும் அப்படின்னா, எல்லாருக்கும் ஹிந்தி தெரியுது, இந்தியை வந்து இந்தியாவின் தேசிய மொழியை அறிவிச்சிடலாம் அப்படின்னு தான் அங்கே வந்து தான் நிற்பான். அதுக்கப்புறம் அனைத்து கோப்புகளும் அலுவல்களும் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹிந்தியிலேயே வந்து இருக்கும். தகவல் பரிமாற்றமாக இருக்கட்டும், தகவல் தொடர்பு எல்லாமே வந்து ஹிந்திக்கு மாற்றிடுவோம். முழுக்க முழுக்க ஹிந்தி மயமாக கொண்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெல்ல மெல்ல ஹிந்தி ஆங்கிலம் மட்டும்தான் அந்த நாட்டில் இருக்கும். வேறு இதர மொழிகள்லாம் வந்து மெல்ல மெல்ல அதனுடைய தடத்தை, அதனுடைய வளத்தை இழந்துக்கிட்டே போயிட்டு காணாமல் போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்குது. இது எல்லாம் அலசி ஆராய்ந்து தான் முன்கூட்டியே புரிந்து கொண்டு தான் எச்சரிக்கையாக இது இந்தி மொழி திணிப்பு, மும்மொழி கொள்கை திட்டம் அல்ல அப்படின்னு எல்லாரும் குரல் அந்த ஹிந்திக்கு எதிராக, மும்மொழி திட்டத்திற்கு எதிராக வந்து புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. யாரும் சிந்திக்காமல் யோசிக்காமல் எல்லாம் எதுவும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் 2 மொழிகளே போதுமானது. மூன்றாவதாக ஒரு மொழி என்பதே வந்து கூடுதல் சுமை தான், தேவையில்லாத ஆணி தான் அது. ஆங்கிலம் தமிழ் மட்டும் போதும். அந்தந்த மாநிலங்களும் அதே மாதிரி அந்த மாநில தாய்மொழி, அதன் பிறகு கூடுதலாக ஆங்கிலம், இதுவே போதுமானது தான். ஆனால் கூடுதலாக ஒரு மொழி மூன்றாவது என்பது தேவையில்லாத ஒரு சுமை என்பதையும் புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே இருக்கிற பாடத்திட்டங்கள்லேயே படிக்கிறதுக்கே மாணவர்கள் சிரமப்படுறாங்க. ஆசிரியர் பற்றாக்குறை இருக்குது, கட்டமைப்பு வசதிகள் சிக்கலாக இருக்குது, எல்லாமே இருக்குது, புரிதல் குறைவாக இருக்குது. இதில் மூன்றாவது ஒரு மொழி என்பது தேவையில்லாத சுமையாகவும் இருக்கும் அப்படின்ற யதார்த்தத்தையும் மக்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு இருமொழி கொள்கை தான் நமக்கு உகந்தது அப்படின்பதுக்கு ஆதரவாக நீங்கள் எல்லாரும் குரல் கொடுக்கணும். சங்கி சகோதரர்கள் கூட இதை உணர்ந்துக்கிட்டு இருமொழி கொள்கைக்கு ஆதரவாக குரல் தரணும், ஆதரவாக நிற்கணும் அப்படின்றதையும் நாம் கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.